அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் வருகிறது. இந்த ஒரு பொருளை கையில வைத்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்யுங்கள். பரம ஏழை கூட கோடீஸ்வரனாவது நிச்சயம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் மூன்றாம் பிறை தரிசனம் வெள்ளிக்கிழமையோடு வருகிறது. இந்த என்ன பொருளை வச்சு நாம இந்த வழிபாட்டை செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் வருவது மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதுவும் நவராத்திரியில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அதே நாள்ல நாளைய தினத்தை யாருமே தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாலை நேரத்துல ஆறு முப்பதுல இருந்து ஏழு மணிக்குள்ள நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்க வீட்டுல எந்த ஆஹ் பக்கம் வந்து மூன்றாம் பிறை தரிசனம் உங்களுக்கு தெரியுமோ அந்த இடத்துல மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்து விட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை உங்க உள்ளங்கையில வச்சுட்டு சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பொதுவாக தொடர்ந்து மூன்று மாதங்கள் நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நாம என்ன நினைச்சு இந்த வழிபாட்டை செய்யறோமோ அது நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதற்கு முன்னாடி போன மாசமும் நாங்க மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சோம், இந்த மாசமும் செய்யறோம் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. நீங்க தொடர்ந்து ஒரு மூன்று மூன்றாம் பிறை தரிசனங்கள் நீங்க கண்டிப்பா செய்யுங்க. நீங்க என்ன கேட்டாலும் சிவன் உடனே உங்களுக்கு கொடுத்து விடுவார். சிவபெருமானின் உடைய தலை முடியில் நாம சூடியிருக்கக்கூடியதுதான் இந்த மூன்றாம் பிறை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா சிவனை தரிசனம் செய்ததற்கு சமமான நம்மளுக்கு பலனை கொடுக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வருகிறது. பொன்னும் பொருளும் சேர்வதற்கு அற்புதமான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா எல்லாருமே செய்யலாம். ஆண் பெண் இருவருமே செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா தவிர்த்து விடுங்கள். உங்க குடும்ப உறுப்பினர்கள் வேறு யாரேனும் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நீங்க தாராளமாக இதை வந்து செய்ய சொல்லலாம். மாலை நேரத்துல ஒரு ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக நம்மளுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது தெரியும். உங்க வீட்டுல எந்த பக்கம் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் தெரியுதோ அங்க வந்து நீங்க நின்னுக்கோங்க. நின்னுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாமே உங்களுடைய உள்ளங்கையில வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள் ஒரு துண்டு. ஏன்னா நவராத்திரியில் வரக்கூடியது வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமையில நாம நவராத்திரியில முதல் மூன்று நாள் அம்பாளை வந்து வழிபாடு செய்வோம். அம்பாளுக்கு உகந்த பொருட்கள் என்னன்னா இந்த விரலி மஞ்சள். அதனால முகம் புரியாத ஒரு விரலி மஞ்சளை எடுத்துக்கோங்க. பச்சரிசி கொஞ்சம் இருந்தா கூட போதும், ஒரு கால் ஸ்பூன் இருந்தாலும் போதும். ஏன்னா சந்திர பகவானுக்குரிய தானியம் என்னன்னா இந்த பச்சரிசி தான். அதனால அதையும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
அதற்கப்புறம் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், அதற்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம். இந்த ஒரு ரூபாய் நாணயம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்குரியது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால மகாலட்சுமிக்குரிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம எடுத்திருக்கிறோம். பச்சை கற்பூரம் பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கம், ஆடை ஆபரணங்கள் சேரணும் அப்படின்னா வெள்ளி நாணயங்கள், இல்ல தங்கத்துல ஏதாவது திருகாணி, மூக்குத்தி, என்ன பொருள் உங்ககிட்ட இருக்குதோ தங்கத்துல அதை வந்து நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்க உள்ளங்கையில வச்சுட்டு அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்துட்டு சிவபெருமானை நினைத்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க வந்து ஐந்து முறை வந்து சொல்லிட்டு நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல என்றென்றைக்கும் வற்றாத செல்வம் வேண்டும், குறைவில்லாத பணம் வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க இப்போ உங்க உள்ளங்கையில வச்சிருக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே ஒரு துணியில வந்து அதை முடிஞ்சுக்கோங்க. அது மஞ்சள் நிறம், பச்சை நிறம், இது மாதிரி ஏதாவது ஒரு நிறத்தில் இருக்கக்கூடிய துணியில வந்து இது எல்லா பொருட்களையும், அதாவது விரலி மஞ்சள், பச்சரிசி, நாணயம், பச்சை கற்பூரம், அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா தங்க பொருள் ஏதாவது ஒன்று வச்சுட்டு இதை வந்து ஒரு முடிச்சா தயார் பண்ணிட்டு நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இப்போ நீங்க ஹேண்ட்பேக், பர்ஸ்ல எல்லாம் வைக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா இந்த விரலி மஞ்சளையும் பச்சை கற்பூரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பச்சரிசி வந்து ஒன்று ரெண்டு இது வந்து அதுக்குள்ள போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை ஒரு முடிச்சா வைக்கும்போது அதை வந்து பர்ஸ்ல எல்லாம் வைக்க முடியாது. நீங்க இது மாதிரி செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு உங்க பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்க இந்த பொருளை எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல பணமானது பெருகி கொண்டே இருக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த என்ற மூ இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. நாளைய தினத்துல நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொருட்களை வச்சு இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா விரலி மஞ்சள் அம்பிகை கூறியது, அதே மாதிரி பச்சரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்குரியது, பச்சை கற்பூரம் பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது, நாணயமும் தங்கமும் எல்லாமே பெருகணும் அப்படிங்கிறதுக்காக நாம அந்த ஒரு பொருளையும் நாம அதனுடன் வச்சு இந்த எளிய பரிகாரத்தை செய்ய போறோம். பொதுவாக மூன்றாம் பிறை தரிசனத்தன்று நாம என்ன பரிகாரம், அதாவது பண வரவிற்காக நாம செய்யக்கூடிய எந்த பரிகாரமாக இருந்தாலும் சரி, அது வந்து கை மேல பலனளிக்கக்கூடியது. நாம சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே பெருகி கொண்டே போகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாளைய தினத்தை எக்காரணத்தை கொண்டும் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் நாளைய நாள் வந்து உங்களுக்கு மிக மிக அற்புதமான நாள். ஏற்கனவே நாளைய தினத்துல வெள்ளிக்கிழமை இரண்டாவது நவராத்திரியான நாள், இரண்டாவது நாள் நவராத்திரியில இந்த நாள்ல என்ன மந்திரம் சொல்லணும், என்ன பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியே நான் தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த பதிவையும் நாளைய தினத்துல பாருங்க. நிச்சயமான உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன் தரக்கூடியது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.